மக்களே, இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கமருதீனா இருக்கட்டும் இல்லைன்னா வினோத்தா இருக்கட்டும், ரெண்டு பேருமே திவாகர் மேல கொலை காண்டில் இருக்கிறாங்க. நேத்து கியூசியா இருந்துகிட்டு திவாகர் வந்து என்னோட பாட்டில் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டாரு, இன்னைக்கெல்லாம் அதே மாதிரி வேலை பண்ணாரு, நான்லாம் மழை பெய்யுதுன்னு கூட பார்க்க மாட்டேன், தர்பூசை வெட்டி காலி பண்ணிடுவேன், தர்பூசோட ரசிகர்கள் வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி Kamarudin பேசுறாரு. இன்னொரு சைட் வினோத்தை பொறுத்தளவுல அவனுக்கு எங்கப்பா ரசிகர்கள் இருக்க போறாங்க, சரி எல்லாருக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க, மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கியூசியா இருக்கிற பாரு திவாகர் இவங்க மேல ஜூஸ் தொழிற்சாலையோட ஓனர்கள் கொலகாண்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பொதுவாகவே கனியோட ஜால்ரா கேங், அதாவது கனி, எஃப்ஜே, ஆதிரை, சபரி, கெமி இவங்க எல்லாருமே ஒரு அணியா பாரு மேல செமகாண்டில் இருக்கிறாங்க. இதை தான் நம்ம ரெண்டாவது promo ல பார்த்திருந்தோம். அதே மாதிரியே திவாகர் மேல கமருதீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் செமகான்ல இருக்கிறாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீம்ல Bigg Boss மறுபடியும் கொளுத்தி போட்டுக்கார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஜெயிக்கிற ஜூஸ் தொழிற்சாலையோட ஓனருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருந்து ஒரு நபரை காப்பாத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் Bigg Boss சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூஸ் கம்பெனிக்கு பாட்டில் சப்ளை பண்றாங்கல்ல, அவங்கள யாருக்கிட்ட அதிகப்படியான காயின் இருக்குதோ அவங்களுக்குமே Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருக்காரு. அதாவது நேற்று வரைக்கும் பாட்டில தாராளமா அள்ளி கொடுத்த போட்டியாளர்களை பொறுத்தளவுல இன்னைக்கு பேரம் பேச தொடங்கியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா பிரவீன் ராஜா பொறுத்தளவுல செம கேம் ஆடிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுல சுபிக்ஷா கிட்ட ஆறு பாட்டில் தர்றேன், உங்ககிட்ட தான் பத்து காயின் இருக்குல்ல, எனக்கு ரெண்டு காயின் தா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதே மாதிரி ரம்யா ஜோ கிட்ட போயிட்டு உனக்கு இன்னைக்கும் அதிகமான பாட்டில் தர்றேன், நீ எனக்கு நேத்து மூணு காயின் தரணும், இன்னைக்கு ரெண்டு காயின் எக்ஸ்ட்ரா தா அப்படிங்கிற மாதிரி செம பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல இன்னைக்கான மூணாவது promo வை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில நடந்து முடிஞ்ச சண்டே தான் காட்டியிருக்காங்க. அதாவது துஷார் Kamarudin இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடந்த பிரச்சனையை தான் இந்த மூணாவது promo ல காட்டியிருக்காங்க. இந்த சண்டையை பொறுத்தளவுல தேவையில்லாத சண்டை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, துஷாரை பொறுத்தளவுல வெஷல் வாஷ் டீமோட இன்சார்ஜா இருக்கிறாரு. அவர் வந்து கமருதீனை காணவே இல்லை. அதாவது கமருதீனும் அதே டீம்ல இருக்கிறாரு. நான் வேலை செய்யற நேரங்கள்ல பல நேரம் Kamarudin அந்த இடத்துல இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கமருதீன்ட்ட கொண்டு போறாரு. அந்த இடத்துல Kamarudin வந்து கேட்கிறாரு, என்னப்பா என்னோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தானே நான் வெளியே போனேன், நான் என்னமோ வேலையே செய்யாத மாதிரி திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்கியே, சரி எதுவா இருந்தாலும் பிறகு பேசலாம், என்ன பொறுத்தளவு நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன், எனக்கான ஸ்பேஸை கொடு அப்படிங்கிற மாதிரி துஷார்ட்ட கேட்கிறாரு. இருந்தாலும் துஷாரை பொறுத்தளவு நான் சொல்ல வந்ததை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அட்டம் பிடிச்சிட்டு நிற்கிறாரு. பல நேரம், அதாவது ஒரு அஞ்சுல இருந்து பத்து தடவை Kamarudin வந்து பிறகு பேசலாம், நான் வேலை செய்யலைன்னு சொன்னா கூட சொல்லிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இருந்தாலும் துஷார் வந்து Kamarudin பின்னாடியே போயிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல Kamarudin கடுப்பாயிடுறாரு. என்னப்பா எங்க போனாலும் பின்னாடியே வர, நான் பாத்ரூம் போறேன் பின்னாடியே வருவியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கும் துஷார் வந்து வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. உடனே Kamarudin தள்ளி விடுறாரு. திரும்ப துஷாரும் கமருதீனை தள்ளுறாரு. இந்த பிரச்சனையை தான் இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல உண்மையாவே தள்ளுனது தவறு தான். என்னதான் துஷார் அவரை இரிட்டேட் பண்ற மாதிரி ப்ரொவோக் பண்ற மாதிரி நடந்துகிட்டாலுமே இந்த இடத்துல Kamarudin பண்ண விஷயம் தவறு. Kamarudin இந்த தவறை கடந்த மூணு வாரங்களா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இதுக்கு கண்டிப்பா VijaySethupathi கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமும். ஏன்னா இவரை பொறுத்தளவுல ஒரு ஆள்கிட்ட பண்ணலைங்க, ஃபர்ஸ்ட் வீக்கை பொறுத்தளவுல ஃபுல் அண்ட் ஃபுல் திவாகரை டார்கெட் பண்றாரு. ரெண்டாவது வீக்கை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்த சுபிக்ஷா, ரம்யா, ஆதிரை இந்த மூணு பேரையும் எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ அவ்வளோ கேவலமா பேசினாரு. சுபிக்ஷாவோட மீனவ சமுதாயத்தையே இழிவுபடுத்துற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு கண்டிப்பா எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் VijaySethupathi என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்தில் இன்னைக்கான லைவ்ல வினோத், சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருமே அவங்க கடந்து வந்த பாதை அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கதையெல்லாம் சொன்னாங்க. உண்மையாவே பல கஷ்டங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கறத அவங்களோட கதையை கேட்கும் போதே தெரியுது. இருந்தாலும் சுபிக்ஷாவோட கதையை கேட்ட பாரு வந்து இந்த சீசனோட டைட்டில் வினரா சுபிக்ஷா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, அவளோட கதை அவ்வளோ இம்பாக்ட் கொடுக்கும், ரொம்ப கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து குடும்பத்துக்காக போராடி அவ இந்த இடத்துக்கு வந்திருக்கா, அதனால டைட்டில் வின்னர் பட்டம் வந்து இவளுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்களும் நினைப்பாங்க, சேனலும் நினைப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு சுபிக்ஷாவை நினைச்சு பாரு பதறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா பாரு இப்பவுமே இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காகனா இன்னும் நாட்கள் இருக்குது. சுபிக்ஷாவை பொறுத்தவரை பல இடங்கள்ல முந்திரி கொட்டை மாதிரி பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்களுக்கு கொஞ்சம் சிம்பத்தி ஓட்டெல்லாம் கிடைச்சாலும் அவங்க எப்படி கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்களோட ஆதரவு கிடைக்குமே தவிர இவங்க இந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்க அதனால இவங்க தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கவே மாட்டாங்க. அப்படி பார்த்தா ஜெஃப்ரியா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்து வந்தாங்க, என்னெல்லாம் வேலைகள் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால சிம்பத்திலாம் வேலைக்கு ஆகாது. அவங்களோட கேம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரி வர்றாங்க. இது நாள் வரையா இருக்கிற Bigg Boss போட்டியாளர்கள்ல யாருக்குமே ஆதரவு கொடுக்க முடியலப்பா, நல்ல போட்டியாளர்களை அனுப்புங்க அப்படிங்கறத மக்களோட எண்ணமா இருக்குது. யாரெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர போறாங்க, மக்கள் மனசை கவர்ற அளவுக்கு யார் கேம் பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சுபிக்ஷாவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி கமருதீனோட இந்த சேட்டைகளுக்கு VijaySethupathi பதில் கொடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.